Hi friends, welcome to தையல் பழகு சரோ டெய்லரிங் சேனல். நான் உங்கள் தையல் பழகு சரோ பேசுகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பார்த்துட்ருக்கோம். அதாவது இலவச தையல் பயிற்சியில் பிகினர்ஸ்க்காக நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து நம்ம பார்ட் 3 தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்ட் 1 பார்ட் 2 வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியாச்சு. சேனலில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்லாம் எல்லா வீடியோஸுமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஓகே, இன்றைக்கி நம்ம ஃப்ரண்ட் பார்ட் கூட பட்டியை ஜாயின் பண்ணுறது எப்படிங்கிறத இன்றைக்கி டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ஊக்குப்பட்டி வீப்பட்டி எல்லாம் வந்து ஃபினிஷ் பண்ண போகிறோம். அதை தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி கிளாஸில் நம்ம பட்டியை வந்து அட்டாச் பண்ண போகிறோம் ஃப்ரண்ட் பார்ட் கூட. இப்போ நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டுடைய ராங் சைட் பக்கம் எடுத்துகிட்டு ராங் சைட் பக்கமும் நம்மளுடைய ரைட் சைட் பக்கமும் மீட் ஆகிற மாதிரி வச்சுக்கணும். பட்டியுடைய நல்ல பக்கமும் ஃப்ரண்ட் பார்ட்டுடைய நல்ல பக்கமும் மீட் ஆகிற மாதிரி வச்சுட்டு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு பட்டியை வந்து நம்ம நல்ல பக்கத்துக்கு மேலே வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். மேலே வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். இன்னொரு பட்டியை வந்து அடிப்பக்கமாக வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். இப்போ வந்து மேலே வச்சு அட்டாச் பண்ணிவிட்டு ஒரு அரை இன்ச்சுக்கு நம்ம விட்டுருக்கோம் பட்டியும் ஃப்ரண்ட் பட்டியும் ஜாயின் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த அரை இன்ச் அகலத்துக்கு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். பட்டியுடைய நல்ல பக்கமும் ஃப்ரண்ட் பார்ட்டுடைய நல்ல பக்கமும் மீட் ஆகிற மாதிரி தான் ஜாயின் பண்ணணும். நீங்கள் எவ்வளோ வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு விட்டுருந்தீங்களோ அந்த அளவுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு ஸ்டிச்சிங் போட்டால் போதும். இப்போ வந்து ஒரு ஸ்டிச்சிங்கோடு விடாமல் இன்னொரு ஸ்டிச்சஸும் போட்டுக்கலாம். மேலேயே போட்ட தையல் மேலேயே இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பட்டி வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். ஸோ வந்து இன்னொரு தையல் போட்டுட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கீறி விட்டுட்டு படிமான தையல் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கணும். இப்போ வந்து நல்லா பட்டியை வந்து நல்லா இழுத்துட்டு மேலேயே, அதாவது ஃப்ரண்ட் பார்ட் மேலே வந்து படுற மாதிரி, நம்ம போடுற தையல் வந்து ஃப்ரண்ட் பார்ட் மேலே படுற மாதிரி நம்ம வந்து பட்டி அந்த கீழே ஸ்டிச் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது வந்து மேலே பார்த்த மாதிரி வச்சுட்டு நம்ம பட்டியை வந்து மேலே படிமான தையல் போட்டுக்கணும். அதாவது பதிச்ச மாதிரி அமுக்கு தையல் மாதிரி போட்டுக்கணும். போட்டுட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். படிமான தையல்னா என்ன, அமுக்கு தையல்னா என்ன, டாப் தையல் அப்படின்னா என்ன, நேர் தையல்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஆல்ரெடி வந்து ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸஸில் வீடியோஸாக போட்டிருக்கோம். ஸோ வந்து பிகினர்ஸ் எல்லாம் அந்த வீடியோஸ் பார்க்கலைன்னா நான் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ பிகினர் கிளாஸஸ் எல்லாம் பார்த்துட்டு ஸ்டார்டிங் லெவல் கிளாஸஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பட்டியை ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பட்டி சூப்பராக ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட் பார்ட் கூட அட்டாச் பண்ணியாச்சு. இன்னொரு ஃப்ரண்ட் பார்ட்டை எடுத்துக்கலாம். சேம் இதே மாதிரி தான் நம்ம இன்னொரு பட்டியும் நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ அடிப்பக்கமாக வச்சு நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். நம்ம ஃப்ரண்ட் பார்ட் வந்து ராங் சைடு நம்மளை பார்த்த மாதிரி இருக்கும். நல்ல பக்கம் வந்து பட்டியோட மேலே நல்ல பக்கத்துக்கு மேலே படுற மாதிரி வச்சுக்கணும். பட்டியுடைய ராங் சைடு வந்து மிஷினை பார்த்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு 1/4 இன்ச் வெளியில் தள்ளி நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன், அதே மாதிரி வச்சுட்டு அரை இன்ச் அகலத்துக்கு தையல் போட்டுக்கோங்க. நீங்கள் 1/4 இன்ச் ஜாயின் பண்ணுறதுக்கு விட்டுருந்தீங்கன்னா 1/4 இன்ச் போட்டு வச்சு தையல் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம டாட் பிடிச்சிருக்கோம் இல்லையா, கீழே வேஸ்ட் டாட், அந்த வேஸ்ட் கிட்டே பிடிச்சிருக்கிற டாட்டை வந்து மடக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் பட்டியை ஜாயின் பண்ணிக்கோங்க.
அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டாட் வந்து தூக்கிட்டு இல்லாமல் நல்லா நீட்டாக இருக்கும், ஃபினிஷ் பண்ணுறதுக்கு நீட்டாக இருக்கும். ஸோ ஃப்ரண்ட் பார்ட்டியும் பட்டியும் ஜாயின் பண்ணுறது ரொம்பவும் ஈஸி தான். வீடியோவை நல்லா கரெக்டாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஓகே, இதே மாதிரி இதுக்கு மேலேயே இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கீறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து படிமான தையல் போட்டு இந்த ஃப்ரண்ட் பார்ட்டையும் வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இது வந்து ரைட் சைட் பார்ட். நம்ம ஆல்ரெடி லெஃப்ட் சைட் பார்ட் finish பண்ணியாச்சு. இப்போ ரைட் சைட் பார்ட்டையும் ஃபினிஷ் பண்ணிக்கலாம். நான் வந்து பட்டிக்கு வந்து ஸ்டிஃப்னஸ்க்காக எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுத்துருக்கேன், அதனால தான் கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ வந்து இன்னொரு தையல் போட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி ஒரு தையல் போட்டு பட்டியை ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ போட்ட தையல் மேலேயே இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு, ஹைட்டெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டே ரெண்டு தையல் போட்டிங்கன்னா சப்போஸ் தப்பாக இருக்கிறப்ப நம்மளுக்கு பிரிக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஸோ அதை பிரித்து பிரித்து தைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. இப்போ வந்து படிமான தையல் போட்டுட்டு ஃபினிஷ் பண்ணிக்கலாம். நம்ம போடுற தையல் வந்து ஃப்ரண்ட் பார்ட் மேலே படுற மாதிரி போட்டுக்கணும். டாப் தையல் மாதிரி போட்டுக்கலாம் நல்லா. அப்போ தான் வந்து நீட்டாக இருக்கும். அந்த இடத்துல பட்டி ஜாயின் பண்ண இடம் வந்து நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, அவ்வளோதான். நம்ம பட்டியை வந்து அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து கரெக்டாக இருக்கான்னு அளவு ப்ளவுஸ் வச்சு செக் பண்ணி பார்த்துக்கிறேன். அளவு ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா நான் அளந்து இப்போ ஊக்குப்பட்டி இருக்கிற சைடு அளந்து பார்க்குறேன். 8.5 இன்ச் இருக்குது கீழே. பட்டியுடைய லென்த் வந்து 8.5 இன்ச் இருக்குது. அதை விட நான் எக்ஸ்ட்ராவே கிளாத் விட்டுருக்கேன். அதை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். தையல் போடுறப்ப நம்ம கரெக்ட் பண்ணி தையல் போட்டுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு சைடும் பார்த்துக்கிறேன். மேலேயும் பார்த்திங்கன்னா 8.5 இன்ச் இருக்குது, அதையும் நான் செக் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், நம்ம பட்டி வந்து அட்டாச் பண்ணி ஃப்ரண்ட் பார்ட் ரெடி பண்ணியாச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கும் இல்லையா, அதை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் ஆல்ரெடி எக்ஸ்ட்ரா தான் விட்டுருந்தேன் கட்டிங் போடுறப்பவே. ஓகே, அவ்வளோதான். நம்ம வந்து ரெண்டு ஃப்ரண்ட் பார்ட்டுமே ரெடி பண்ணியாச்சு. Left side right side part ரெண்டுமே ரெடி பண்ணியாச்சு. ரெண்டையும் வந்து கரெக்டாக வச்சு ஜாயின் பண்ணி அட்டாச் பண்ணி காமிக்கிறேன். கரெக்டாக இருக்குது, ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊக்குப்பட்டி வீப்பட்டி வந்து ஃபினிஷ் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அகலம் வைஸில் ஒரு 4 இன்ச், 2.5 இன்ச்சிலிருந்து 1.5 இன்ச் அகலம் எடுத்துக்கோங்க. 1.5 இன்ச்லேருந்து 2 இன்ச் வரைக்கும் எடுத்துக்கோங்க. நீளம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெக் போர்ஷன் கிட்டே இருக்கும் இல்லையா, ஊக்குப்பட்டி சைடு, அங்கே வந்து அளந்துக்கோங்க. அளந்துட்டு அதை விட 1 இன்ச் எக்ஸ்ட்ரா மேலேயும் கீழேயும் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி கிளாத்து வந்து எடுத்துக்கோங்க. இதை ரெண்டாக மடக்கிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டுடைய ரைட் சைடு பார்ட் எடுத்திருக்கோம். அங்கே தான் நம்ம ஊக்கு வைப்போம். அதனால அதை நல்ல பக்கத்துக்கு மேலே தான் வச்சு நம்ம அட்டாச் பண்ணணும். ஸோ ரெண்டாக மடிச்சுட்டு அரை இன்ச்சுக்கு நம்ம தையல் போட்டுக்கலாம். கீழேருந்து கீழேயும் மேலேயும் பார்த்திங்கன்னா 1 இன்ச் நான் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். எக்ஸ்ட்ரா விட்டுருக்கிற மாதிரி தான் கிளாத் லென்த் வைஸில் எடுத்திருக்கேன், நீளம் உயரம் வைஸில். ஸோ இப்போ நம்ம ரைட் சைடு பார்ட்டுடைய நல்ல பக்கத்துக்கு மேலே நம்ம அந்த மடித்து ரெண்டாக மடித்து அரை இன்ச்சுக்கு ஜாயின் பண்ணிக்கலாம், அட்டாச் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா கிளாத்தை வந்து அரை இன்ச்சுக்கு மட்டும் விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மேலேயும் கீழேயும் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி விட்டுட்டு கட் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் போட்ட தையல் மேலேயே இன்னொரு தையல் போட்டுக்கிறேன். பிகினர்ஸ் எல்லாம் வந்து 2 தையல் போட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை அப்படியே அந்த சைடு திருப்பி விட்டுட்டு மேலே படிமான தையல் போட்டுக்கோங்க. நம்ம எப்பவும் போல் எல்லாத்துக்குமே எப்படி படிமான தையல் போடுவோமோ அதே மாதிரி படிமான தையல் போட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜாயின் பண்ண கிளாத் வந்து ஈஸியாக நம்மளுக்கு அந்த பக்கம் திருப்பி கொடுக்கும். ஸோ ஊக்கு வைக்கிற இது கிளாத் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த பக்கம் மடக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் நம்ம படிமான தையல் போடுறோம். இப்போ வந்து மேலே அரை இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா விட்டதை இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. அதை மடித்து விட்டுட்டு இப்போ வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. ராங் சைட் பக்கமாக திருப்பிட்டு கீழே இருந்து அப்படியே தையல் போட்டுட்டு வாங்க. கீழே அந்த கார்னர் மடித்ததுலேருந்து நகராமல் மேலே வரைக்கும் போட்டுக்கோங்க. போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து ஒரு சைடு ரெடி பண்ணியாச்சு. ஊக்கு வைக்கிற பீஸ் வந்து நம்மளுக்கு ஊக்குப்பட்டி சைடு வந்து ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து நம்ம வி பட்டி ஸ்டிச் பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராங் சைட் பக்கமாக வச்சு தான் நம்ம அட்டாச் பண்ணணும். அதனால நான் லெஃப்ட் சைட் பார்ட் எடுத்திருக்கேன். நம்ம எப்போவுமே வி வந்து லெஃப்ட் சைட் பார்ட்டில் தான் வைப்போம். ஸோ ஃப்ரண்ட் பார்ட்டுடைய லெஃப்ட் சைட் பார்ட்டை எடுத்துகிட்டு ராங் சைட் பக்கம், அதாவது நான் கெட்ட பக்கமாக எடுத்துகிட்டு மேலேயும் கீழேயும் ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி உயரம் வயசில் கிளாத் எடுத்துக்கோங்க. அகலம் வந்து பார்த்திங்கன்னா 3 இன்ச்சு, 2 இன்ச்லேருந்து 3 இன்ச் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரெண்டாக மடக்கிட்டு அரை இன்ச்சுக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழேருந்து அரை இன்ச்சுக்கு வச்சு அட்டாச் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் பார்ட் கூட வச்சு இந்த கிளாத்தை வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. இங்கே தான் வந்து நம்ம வி வைக்க போகிறோம். இந்த பட்டியில் தான் வந்து வி பட்டி தான் தைக்க போகிறோம். ஸோ இப்போ வந்து படிமான தையல் போட்டுக்கலாம். மேலே அரை இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி விட்டுட்டு படிமான தையல் போட்டுக்கோங்க. பொறுமையாக ஸ்டிச் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து 2-3 தடவை 2-3 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறப்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து ஆன்லைன் டெய்லரிங் கிளாஸும் எடுத்துகிட்ருக்கோம். ப்ளவுஸ் கிளாஸ் வந்து இப்போ 100 ருபீஸ் கிளாஸ், அதாவது 300 ருபீஸ்க்கு ஆஃபர் முடிஞ்சுது. ஸோ 300 ருபீஸ்க்கு ப்ளவுஸ் கோர்ஸ் கற்றுக்கணுன்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அட்டாச் பண்ணிவிட்டு படிமான தையல் போட்டு திருப்பியாச்சு. அதாவது டெய்லரிங் கிளாஸ் ப்ளவுஸ் கிளாஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி மெஷர்மெண்ட் வச்சு நான் சொல்லி கொடுத்துருவேன். இது வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கோம். பட் பாடி மெஷர்மெண்ட்லேருந்து ப்ராப்பராக கற்றுக்கணும், ப்ளவுஸ் கட்டிங் ஸ்டிச்சிங் வந்து பேட்டர்ன் போடுறதுலேருந்து நான் ஒரு கஸ்டமருக்கு தைக்கிற மாதிரி கற்றுக்கணும் அப்படின்னா ப்ளவுஸ் கிளாஸ் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்கு நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீழே இருந்து அப்படியே வி வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு கீழே வந்து அந்த மடித்து உள்பக்கமாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு மேலே ஒரு தையல் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வி வைக்க ஸ்டார்ட் பண்ணணும். விக்கு மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக 5 வி வர்ற மாதிரி மார்க் பண்ணிட்டு தான் நம்ம தையல் போடணும். இப்போ வந்து கீழே வந்து நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருக்கிறத மடிச்சடிச்சாச்சு. இப்போ நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன்.
5 வி வைக்கணும். பட்டியில் வந்து ஒரு 3 வி வர்ற மாதிரியும், அதுக்கப்புறம் வந்து ஃப்ரண்ட் பார்ட்டில் ஒரு 2 வி வர்ற மாதிரியும் மார்க் பண்ணிக்கோங்க. 5 வி வச்சாலே கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ அப்படியே கீழே இருந்து நம்ம அந்த வி வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு வீக்கும் பார்த்தீங்கன்னா 2 தையல் போட்டுக்கோங்க. நல்லா ரஃப் அடித்து விட்டு ரஃப் அடித்து விட்டு அந்த வி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நான் ஜூம் பண்ணல காமிக்கிறேன் அந்த வி எப்படி வைக்கிறேன்னு. ரஃப் அடித்து ரஃப் தையல் போட்டு போட்டு அந்த வி வச்சுக்கோங்க. நல்லா அந்த விரலை வந்து ரெண்டு விரலையும் நல்லா விரித்து விட்டுட்டு அந்த வி வைக்கிறதுக்கு அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்டிச் பண்ணுறப்போ கேர்ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணுங்கள். நல்லா ஒவ்வொரு தையலுக்கும் ரஃப் அடித்து விட்டு ரஃப் அடித்து விட்டு அந்த வி வந்து மார்க் பண்ண இடத்துலையே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி வந்து ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வீடியோ வந்து இன்னும் டீட்டெயில்டாக வீடியோவெல்லாம் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். அந்த ஸ்டிச்சிங் வீடியோ லிங்க்கும் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வி வந்து நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிற மாதிரியே நீங்கள் வி வந்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வீக்கும் வந்து ரஃப் அடித்து விட்டு ரஃப் அடித்து விட்டு போட்ட தையல் மேலேயே போட்டுட்டு வி போட்டுக்கோங்க. அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். வி வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். நம்ம ஊக்கு மாட்டுறப்போ ஃப்யூச்சரில் பிரிஞ்சு வராமல் இருக்கும். ஸோ நீட்டாக இருக்கும் ஃபினிஷ் பண்ணுறப்போ. ஸோ போட்ட தையல் மேலேயே 2 தையல் போட்டுட்டு வி வந்து ஒவ்வொரு வியும் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. கரெக்டாக வி வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலேயே தையல் போட்டுக்கோங்க. ரொம்ப வியுடைய கேப் வந்து அதிகமாக வச்சிடாதீங்க, கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச்சுக்கு வச்சா போதும். உங்களுக்கு இன்விசிபிளாக எப்படி வந்து ஊக்குப்பட்டி வி பட்டி வைக்கணுங்கிறத நான் வந்து நெக்ஸ்ட்டு அப்கமிங் கிளாஸஸ் எல்லாம் டீட்டெயில்டாக சொல்கிறேன். அதையும் வந்து ஃப்யூச்சரில் அப்லோட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இன்விசிபிளாக எப்படி வைக்கணுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த வி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்விசிபிளாக தெரியாத மாதிரி வைப்போம், ஊக்குமே வி வந்து வைப்போம். அவ்வளோதான், நம்ம 3 வி வச்சாச்சு. இப்போ பேலன்ஸுக்கு 2 வியும் வச்சுக்கலாம். இதே மாதிரி சேம் ப்ரொசீஜரில் வச்சுக்கலாம். உங்களுக்கு நான் ஜூமில் காமிச்சிருக்கேன் எப்படி வந்து நான் வி வைக்கிறேன் அப்படின்னு. அப்படியே மிஷினில் வந்து டேப்பை தூக்கி விட்டு தூக்கி விட்டு திருப்பிட்டு திருப்பிட்டு தான் நான் வந்து வி வச்சிட்ருக்கேன். டேப் வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து ஸ்மால் மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா டேப்பை வந்து மேலே தூக்கி விட்டு தூக்கி விட்டு தான் வி வைக்கணும், இல்லைன்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ வந்து நம்ம ரெண்டு நல்லா கெட்டியாக துணி வச்சு அட்டாச் பண்ணிக்கிறனால கொஞ்சம் தைக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாகவே இருக்கும் இந்த சின்ன மிஷின்லையெல்லாம். பவர் மிஷின்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எவ்வளோதான் கெட்டியாக ரொம்ப திக்கான கிளாத் வச்சாலும் ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி எண்டிங் வரைக்கும் வி வச்சுக்கோங்க. நான் வந்து கடைசி வி வந்து வச்சிட்ருக்கேன்.
ஓகே, அவ்வளோதான். வி வந்து ஃபினிஷ் பண்ண போகிறோம். இப்போ வந்து எண்டிங்கில் நல்லா டான் தையல் போட்டுட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. கழுத்து வந்து நம்ம அடுத்த வீடியோவில், நம்ம அடுத்த கிளாஸஸில் பார்க்கலாம். அதாவது கழுத்துக்கு வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து தான் நம்ம நார்மல் ப்ளவுஸ்க்கு ஃபினிஷ் பண்ணணும். அதாவது இல்லை வித்தவுட் லைனிங் ப்ளவுஸ்க்கு, லைனிங் கொடுக்காத ப்ளவுஸ்க்கு பார்த்தீங்கன்னா கிராஸ் பீஸ் வந்து நம்ம கிராஸாக வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம நெக்கை ஃபினிஷ் பண்ணணும். அதெல்லாம் ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு நெக் எப்படி ஃபினிஷ் பண்ணிவிட்டு ப்ளவுஸ் எப்படி கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணணுங்கிறதெல்லாம் அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். இப்போ வந்து வி வந்து நம்ம நீட்டாக அட்டாச் பண்ணியாச்சு. நீங்களும் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பிடிச்சிருந்தா அந்த மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ரெண்டு பட்டியுமே ரெடி பண்ணியாச்சு. ஸோ ஃப்ரண்ட் பார்ட் ஜாயின் பண்ணிவிட்டு எப்படி நெக்கு ஃபினிஷ் பண்ணணுங்கிறத அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்த கிளாஸ் சந்திக்கலாம்.